பிரகலாதன் என்பவன் அசுர அரசரான ஹிரண்யகசிபுவும் அவரது மனைவியான காயாதுவும் பெற்ற மகன். ஹிரண்யகசிபு தன்னை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை என்று நம்பியவன். ஆனால் பிரகலாதன் விஷ்ணுவின் உண்மையான பக்தனாக இருந்தான். தனது தந்தையின் எத்தனை எச்சரிக்கைகளும் பொருட்படுத்தாமல் அவன் தொடர்ந்து பகவான் விஷ்ணுவை வழிபட்டான். விஷ்ணுவை ஹிரண்யகசிபு வெறுத்தான். ஏனெனில் விஷ்ணு அவனது சகோதரனான ஹிரண்யாக்ஷனை வதை செய்திருந்தார். அதனால் பிரகலாதனின் பக்தியை கேலி செய்தான். பலமுறை தன்னுடைய மகனை கொல்ல முயன்றாலும் ஒவ்வொரு முறையும் பிரகலாதனை விஷ்ணு காப்பாற்றினார். ஒரு நாள் ஹிரண்யகசிபு, உன் கடவுள் உண்மையிலேயே இருந்தால் அவரை என்னிடம் காண்பி என்று சவால் விட்டான். அதற்கு அவர் எங்கும் இருக்கிறார் என்று பதிலளித்த பிரகலாதனை நம்பாமல் அருகிலிருந்த ஒரு தூணை காட்டி, இது தூணில் இருக்கிறாரா உன் விஷ்ணு என்று கேட்டான். ஆமாம் என சற்று சிரிப்புடன் பதிலளித்த மகனை நோக்கி அவன் வாளை எடுத்து கொல்ல முயன்றான். அந்த நிமிடத்தில் அந்த தூணிலிருந்து வெளிப்பட்டார் பகவான் விஷ்ணு, அரை மனிதன் அரை சிங்கம் என்ற நரசிம்ம அவதாரத்தில். கடும் கோபத்துடன் ஹிரண்யகசிபுவை விரலால் தூக்கி அந்த தூணிலேயே அவனை அழித்தார்.